ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ஹனுமன் ரகசிய வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வழிபாடுகள்லேயே மிக சிறந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த வழிபாடுன்னு சொன்னால் அது ஹனுமன் வழிபாடு தான். நமக்கு பிரச்சனை என்று கடவுளிடம் வந்து போனால் கூட அந்த கடவுள் நம்மளை சோதித்து பார்ப்பார். ஆனால் அனுமனிடம் வந்து பிரச்சனையை எடுத்து கொண்டு போய் பாருங்களேன், உங்களுக்கு எந்த சோதனையுமே கொடுக்கவே மாட்டார். அதாவது வானரமாக வந்து இந்த பூமியில பிறந்து மனிதர்களோடு வாழ்ந்து கடவுளாக மாறிய இந்த அனுமனுக்கு பவர் ரொம்ப ரொம்ப அதிகம்னு தான் சொல்லணும். நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளை அனுமான் கையில வந்து கொண்டு போய் கொடுத்து விடுங்கள். பிரச்சனைகளுக்கு உண்டான பரிகாரத்தையும் அவரே வந்து உங்களுக்கு காட்டி கொடுப்பார். பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் அவரே வந்து கொடுப்பார். அனுமனை பற்றிய இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த வழிபாடுகளை நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடுகள் உங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கலாம். இந்த வழிபாட்டு முறைகளை பின்பற்றினீங்கன்னு சொன்னாலே நிச்சயமா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்னே சொல்லலாம். அனுமன் வாளில வந்து மணி கட்டி கொண்டிருப்பது போல சொரூபம் இருக்கும் அல்லவா? அந்த அனுமனை வழிபாடு செய்தால்தான் உங்கள் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை இந்த அனுமன் வந்து பார்த்து கொள்வார். தேவையான பரிகாரங்களை சரியான வழியில உங்களுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய ஹனுமன் தான் இவர். அதாவது இரண்டு கைகளையும் சேர்த்து வைத்து வணக்கம் சொல்வது போல அனுமனின் ஸ்வரூபம் வந்து சில இடங்கள்ல வந்து காணப்படும். அதே போல ஹனுமனை பார்த்து வழிபாடு செய்தால் நீங்கள் காதுல இவர் காதுல சொன்ன வேண்டுதல் 48 நாட்கள்ல நடக்கும். 48 நாள் உங்களுடைய பிரச்சனையை இந்த ஹனுமன் காதுல வந்து சொல்லி பாருங்களேன், பிறகு உங்களுக்கே தெரியும். சஞ்சீவி மலையை தூக்கி செல்லும் அனுமன் வந்து ஸ்வரூபம் உங்களில் வந்து கடமை தவறாமல் வேலை செய்ய வைக்கும். தீராத நோய் நொடிகளை தீர்த்து வைக்கவும் இந்த சஞ்சீவி மலை ஹனுமனை வந்து வழிபாடு செய்யலாம். கண்மூடி அமர்ந்து ஹனுமன் தியான நிலையில இருப்பார் இல்லையா? இப்படிப்பட்ட அனுமனை வந்து வழிபாடு செய்தால் அவர் நமக்கு நல்ல நண்பராகவும் இருப்பார். நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம கையை பிடித்து கொண்டு வழி நடத்தி தருவார் அப்படின்னு சொல்லி மன அமைதியை கொடுப்பாருன்னு சொல்லலாம். ஹனுமன் வந்து விஸ்வரூப ஹனுமன் அப்படியே வந்து அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு சிலை இருக்கிறது. பெரிய ஹனுமன் இருக்கிறார். அவரை வந்து தினமும் சென்று வழிபாடு செய்தால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையான எல்லா பிரச்சனைகளும், அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களை விட்டு தானாக விலகி செல்லும்னு சொல்லலாம். வடமாலை சாத்தி இருக்கக்கூடிய அனுமனை வந்து சென்று வழிபாடு செய்து பாருங்களேன், உங்களுடைய கர்ம வினை குறையும். ராகு கேதுவால் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும். வாழ்க்கையில வந்து நல்லதே நடக்கும். உடம்பு முழுவதும் பார்த்தீங்கன்னா செந்தூரம் பூசிக்கொண்டிருக்கக்கூடிய ஹனுமனை வந்து பார்க்க சகல ஐஸ்வர்யங்களும் வந்து கிடைக்கும். பண கஷ்டம் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் இந்த ஹனுமனை வந்து கும்பிடலாம். குடும்ப ஒற்றுமை இருக்கும். நவக்கிரகங்களால் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அனுமனது பாதத்தை வந்து இருக்க பற்றி கொள்ளுங்க. நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க.
ராமாயணத்தில் ராமர் அனைவருக்கும் வந்து மோட்சம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தன்னுடன் அழைத்து சென்றாராம். ஆனால் ராமர் அழைத்த போதுதான் ஹனுமன் மட்டுமே போகவில்லையா? ஏன் தெரியுமா? மோட்சம் அடைந்து விட்டால் ராமரை தரிசனம் செய்ய முடியாது, ராமநாமத்தை வந்து சொல்ல முடியாது என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் ஹனுமன் வந்து மோட்சமே வேண்டாம் என்று சொல்லி இந்த பூலோகத்திலேயே தங்கிவிட்டதாக புராண கதைகள் சொல்கிறது. ராமா ராமா என்று சொல்லிக்கொண்டு ஹனுமன் பின்னாலேயே செல்லுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் அதிசயங்கள் ஒன்றா இரண்டா பல ஆயிரம்னே சொல்லலாம். இதற்கு மேல் சொல்வதற்கு வார்த்தை ஒன்றுமே இல்லை, எல்லாமே அந்த ராமரின் செயல்னு சொல்லலாம். ராமர் பெயரை சொல்லும் போது அனுமன் உங்களோடு ஓடி வந்து அமர்ந்து கொள்வார் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.